கொழும்பு புதிய செட்டியார் தெரு வீதியிலே அமைந்துள்ள சீரடி சாய்பாபா மத்திய நிலையத்தின் அழகிய காட்சியை தற்பொழுது நீங்கள் எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக பார்வையிட்டுக் கொண்டு இருக்கின்றீர்கள்.
வணக்கம். நாங்கள் இன்று கொழும்பிலே மிகவும் புகழ்பெற்ற சீரடி சாய்பாபா ஆலயத்துக்கு வருகின்றோம். இலங்கையிலே மிகவும் சிறப்பு வாய்ந்த சிறப்பான ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகின்றது. இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் சிறப்பான பூஜை வழிபாடுகள், பக்தர்கள் புடைசூழ சிறப்பாக இந்த ஆலயத்திலே பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்றைய தினம் நாங்கள் இந்த ஆலயத்துக்கு வருகை தந்து இந்த ஆலயத்தின் அழகிய காட்சிகள் மற்றும் பக்தர்கள் புடைசூழ இறைவனின் வழிபாடுகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் காட்சிகளை எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக வழங்குவதற்காகவே இன்றைய தினத்தில் வருகின்றோம். சிறப்பாக நாங்கள் கூற வேண்டும், இலங்கையிலே சீரழி சாய்பாபா மத்திய நிலையமாக இந்த ஆலயம் இலங்கையிலே சிறந்து விளங்குகின்றது. இந்த ஆலயத்துக்கு இலங்கையில் பல பகுதிகளில் உள்ள பக்தர்கள் இந்த ஆலயத்துக்கு வருகை தந்து சீரழி சாய்பாபா அவர்களது ஆசீர்வாதம் மற்றும் அருள்களை பெற்று புதுமை வாய்ந்த சிறப்பான ஆலயமாக இந்த சீரழி சாய்பாபா ஆலயம் விளங்குகின்றது.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் நமோ நமக. ஸ்ரீ சாய் நமோ நமக. ஜெய சாய் நமோ நமக. சத்குரு சாய் நமோ நமக. பக்தர்கள் சீரடி சாய்பாபாவை பாலூத்தி வணங்கும் காட்சியினைத்தான் இப்பொழுது பார்வையிட்டுக் கொண்டு இருக்கின்றீர்கள். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.